வணக்கம் அன்பு நண்பர்களே, Kadavul Anugraham பார்வையாளர்களுக்கு எனது அன்பு கலந்த வணக்கங்கள். பாரம்பரிய ஜோதிடம் பற்றிய தகவல்களை இந்த காணொளியில் பார்த்து வந்து கொண்டிருக்கிறோம். அதில் இன்றைக்கு லக்கின அதிபதியோடு எந்தெந்த கிரகங்கள் சேர்க்கை பெற்றால் என்ன பலன் தரும் என்பதை இன்று காணொளியில் காண்போம். லக்ன அதிபதியோடு சூரியன் சேர்ந்தால் அந்த ஜாதகர் பேர் புகழ் பாராட்டு போன்றவைகளுக்கு அதிகம் முயற்சி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். தந்தை வழி உறவின் மேல் மிகுந்த பாசம் கொண்டவர்களாக இருப்பார்கள். மிகுந்த அக்கறை எடுத்துக்கொள்வார்கள். தந்தை வழி உறவினர்கள் மேல் மிகுந்த அக்கறை எடுத்துக்கொள்வார்கள். தந்தை வழி உறவுகளை தேடிச் செல்லக்கூடிய நபர்களாக இந்த லக்கின அதிபதி சூரியனோடு சேர்ந்த நபர்கள் இருப்பார்கள். லக்கின அதிபதியோடு சூரியன் சேர்க்கை பெற்ற ஜாதகர்களுக்கு எதிர்பாராமலேயே அவர்களுக்கு பேரும் புகழும் பாராட்டும் தேடி வரும். இந்த ஜாதகர்கள் மனித நேயம் மிக்கவர்களாக திகழ்வார்கள். மேலும் லக்ன அதிபதியோடு சூரியன் சேரும்போது அவர்களுக்கு பாரபட்சம் இருக்காது, பகட்டு இருக்காது, ஒளிவு மறைவுகள் இருக்காது. சூரியன் எப்படி தன் கடமையை சரியாக செய்து கொண்டிருக்கிறதோ அதேபோல் இந்த லக்ன அதிபதியோடு சூரியன் சேர்க்கை பெற்ற ஜாதகர்கள் தன் கடமையில் கண்ணும் கருத்துமாக நேரம் தவறாமையை கடைபிடிப்பவர்களாக அந்த ஜாதகர்கள் இருப்பார்கள். மேலும் இவர்கள் சூரிய காரகத்துவ பெயர்களுடைய நபர்களிடம் அதிகமாக நட்பு வைத்துக் கொள்வார்கள். மேலும் இவர்களுக்கு அந்த பெயருடைய நபர்களே நட்பு வட்டத்தில் அதிகமாக இருக்கவும் வாய்ப்பு உண்டு. இந்த லக்னாதிபதியோடு சூரியன் சேர்க்கை பெற்றிருப்பதால் இவர்கள் சிவ ஆலயங்களுக்கு அதிகமாக செல்லக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள், அல்லது சிவ வழிபாடு செய்பவர்களாக இருப்பார்கள். இந்த ஜாதகர்கள் பேர் புகழ் கிடைத்தாலும் பேர் புகழுக்கு அதிகம் விருப்பப்பட்டாலும் அதற்காக அந்த புகழுக்காக மயங்காதவர்களாக இருப்பார்கள். பாரபட்சம் இல்லாதவர்களாக, பகட்டு இல்லாதவர்களாக, மிகவும் எளிமை குணம் உள்ளவராக, மனித நேயம் மிக்கவராக இந்த ஜாதகர் இருப்பார்கள். அதாவது லக்ன அதிபதியோடு சூரியன் சேர்க்கை பெற்ற ஜாதகர்களுக்கு இந்த குணங்கள் இயற்கையிலேயே இருக்கும். மேலும் இவர்கள் தந்தை வழி உறவுகளுடன் ஒற்றுமையாக இருப்பார்கள். ஜாதகருடைய மூத்த குழந்தைகள் மீது, அதாவது மூத்த குழந்தையில் ஆண் குழந்தைகள் மீது அதிக பற்றுதல் இருக்கக்கூடிய ஜாதகராக இந்த ஜாதகர் இருப்பார். மேலும் லக்ன அதிபதியோடு சூரியன் சேர்க்கை பெற்றிருப்பதால் ஜாதகருக்கு அரசியல் சம்பந்தமான விருப்பங்கள் அதிகமாக அதில் ஈடுபடுவதற்கு அந்த கிரக சேர்க்கைகள் அவரை அழைத்துச் செல்லும். அல்லது அரசியல் பிரமுகர் அல்லது சமூக அந்தஸ்தில் உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பவர்களின் நட்புகள் எளிதாகவே இவருக்கு கிடைக்கும். மேலும் இவருடைய சுய முயற்சிகள் அரசு சார்ந்த விஷயங்களை எல்லாம் இவருக்கு எளிதாக பூர்த்தி பூர்த்தி அடையக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அதாவது லக்கின அதிபதியோடு சூரியன் சேர்க்கை பெறும் பொழுது இந்த அரசு காரியங்கள் எல்லாம் இவருக்கு எளிதாக பூர்த்தியாகும். அரசு சார்ந்த துறையில் ஏதாவது பெரிய துறையில் இருப்பவர்கள் இவருக்கு நண்பர்களாகவோ அல்லது உறவினர்களாகவோ இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அல்லது தந்தை வழி உறவில் யாரேனும் ஒருவர் இந்த அரசு சார்ந்த துறையில் இருப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அல்லது தந்தை வழி உறவுகளின் மூலம் இவருக்கு பெயர் புகழ் எளிதாக வந்தடையும். தந்தை வழி உறவுகளால் இவருக்கு பெரும்பாலும் நன்மைகளே ஏற்படும். மேலும் வெளிவட்டத்தில் சமூக அந்தஸ்தில் உள்ள மனிதர்களின் தொடர்புகளால் இவருக்கு நன்மைகள் ஏற்படக்கூடும். இந்த ஜாதகர் பார்ப்பதற்கு எளிமையான தோற்றம் உடையவராக இருந்தாலும் நேரத்தில் சரியான முறையை கடைபிடிப்பவராக இந்த லக்கின அதிபதியோடு சூரியன் சேர்க்கை பெற்ற ஜாதகர்கள் இருப்பார்கள். நேரத்தை வீண் செய்யாதவர்களாக இருப்பார்கள் லக்கின அதிபதியோடு சூரியன் சேர்க்கை பெற்ற ஜாதகர்கள். இந்த அமைப்புடைய ஜாதகர்களுக்கு பெரும்பாலும் இந்த கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் போன்ற நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நண்பர்களாகவோ உறவினர்களாகவோ அதிகம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மேலும் சிம்மம் ராசி, சிம்மம் லக்கினத்தில் பிறந்தவர்கள் நண்பர்களாக இருப்பவருக்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அல்லது கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களால் உதவிகள் எளிதாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அல்லது சிம்மம் லக்கினம், சிம்மம் ராசியை கொண்டு பிறந்தவர்களால் இவர்களுக்கு எளிதாக உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதாவது லக்கின அதிபதியோடு சூரியன் சேர்க்கை பெற்ற ஜாதகர்களுக்கு இந்த பலன்கள் எளிதாக நடைமுறையில் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மேலும் லக்ன அதிபதியோடு சூரியன் சேர்க்கை பெறும் பொழுது அந்த ஜாதகர் அரசு சார்ந்த துறைகளுக்கு அதிகம் விருப்பத்தை முயற்சி செய்வராக இருப்பார். அது பிற்காலத்தில் அவருடைய ஜனனகால ஜாதகப்படி கிரக நிலைகள் எவ்வாறு உள்ளதோ அதற்கு தகுந்தாற்போல் அந்த பலன் எதிர்காலத்தில் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தொடர்ந்து இந்த Kadavul Anugraham காணொலி மூலம் தொடர்ந்து உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். மகிழ்ச்சி நண்பர்களே, வணக்கம். தொடர்ந்து காண்போம்.